வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. வணக்கம். ஸ்ரீ கச்சியப்ப சிவாச்சாரியார் அருளிய SKANTHA PURANAM ரேவதி கிருஷ்ணன் அவர்களின் குரலில் உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். இப்பகுதி பதினேழில் உற்பத்தி காண்டம் மோகன் நீக்கு படலம் என்ற செய்யுளை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் உற்பத்தி காண்டம் மோன நீங்கு படலம். ரதியின் நணம் வருந்திடத் தொன்மை போல் எம் கோமான் விரத மோனமோடு இருத்தலும் முன்னரே விரல் காமன் கருதுமுன் பொடிபட்டது கண்டனர் கலங்கு உற்றார். சுருதி நன்று உணர் திசைமுகன் முதலிய சுரரெல்லாம் சிதலை மெய்த்தொகை வன்மிகத்து எழுந்து எனச் செலக் கண்ணீர் பதலை ஒத்தன அல்லல் கூர்ந்து அறற்றிட பகுவாய்கள் விதலை பெற்று மெய் வியர்ப்பு உற உளநனி விதிர்ப்பு எய்த மதலை இற்றுழி நாய்கர் போல் துயர்க்கடல் மறிகின்றார். மை உலாவரு கரை மிடற்று இறையவன் மருங்கு ஆக எய்யும் மாறனை விடுத்தனம் அவனையும் இறச் செய்தான். பொய்யில் தன் நிலை தவிர்ந்திலன் தொன்மையே போல் உற்றான். ஐயகோ இனிச் செய்வது என்னோவென அயர்கின்றார். பூத்தரும் கணை மாறனை விழியினால் பொடி செய்த ஆத்தன் ஆற்றலைப் புணர்ப்பினால் நீக்குவது அரிது அன்னான். காத்து நம் துயராற்றகற்றிட வேண்டும் மேல் கடிதேயாம் ஏத்தல் செய்வதே கடன் என யாவரும் இசைவு உற்றார். எகினம் ஊர்பவன் முதலிய கடவுளாரெல்லோரும் அகனமர்ந்து இவை இசைந்து தொல் கைலையின் அக நாட்பட் புகலது ஆய பொன்னகரிடை கோபுரப்புறனேகி தொகுதியோடு எமது இறைவனை ஒல் எனத் துதிக்கின்றார். நஞ்சு அருந்தியும் நதியினைச் சூடியும் நடுநெற்றித் துஞ்சும் வெம்கனல் பறித்தும் வெவ்வலியரைத் தொலைத்திட்டும் அஞ்சல் என்று முன் காத்தனை இன்று எமக்கு அருளாயேல் தஞ்சம் மாருளர் தாதையே அல்லது தனையர்க்கே. கோள் இல் அன்பர்கள் இழுக்கிய புரியினும் குணன் ஆக்கொண்டு ஆளும் எம்பிரான் நின்னடி சரணமென்று அடைந்தோம். கண்ணாளும் வெம்திரள் சூர பன்மாவினால் நலிவு எய்தி மாளுகின்றதோ சிறிதும் எம் உரு துயர் மதியாயோ.
தையலைப் பிரீஇ யோகியல் காட்டிடு தனிச் செய்கை ஐய நிற்கிதோர் இறைவரையாகுமால் அது காலை நையும் எங்களுக்கு உகம் பல சென்றன நாம் எல்லாம் உய்வது எப்படி இன்னும் நீ புறக்கணித்து உருவாயேல். நோற்றுமாயவன் முதலினோர் யாவரும் நுனதாளை போற்றி அர்ச்சனை புரிய இத்திரு எல்லாம் புரிந்து உற்றாய் தோற்றம் இன்றியே ஐந்தொழில் இயற்றிய தொல்லோய் நீ ஆற்றுகின்றது ஓர் தவநிலை எம் பொருட்டு அளவன்றோ. எய்த்திடும் சிறியங்களைத் தவறு கூறிடர்வாளால் நித்தலும் துணித்து ஈருதி செய்வினை நெறி தேடி அத்த இங்கு இனி காத்து அருள் அல்லதேல் அடுவல்லே சித்தம் என் உனக்கு அன்னவாறு ஒன்றினைச் செய்வாயே. கங்கை வேணியாய் அம்மையை மணந்து எமைக் கடிகொள்ளத் திங்கள் வெண்குடை மதனனை விடுத்தனம் தெளிவில்லேம் அங்கவன் புறம் பொடித்தனை முன்பு போலமர்ந்துற்றாய் இங்கு யான் தளர்கின்றதே இனிச் சிறது இறங்காயோ. ஓர் அழல் சின வயப்புலி முதலிய அடன்மாவின் பேர் உரித்துத் திறம் தரித்தனை சிறுவிதி பெருவேள்வி வீரனைக் கொடு தடிந்தனை அஃது என மிகுவைய சூரபன்மனைத் தொலைவு செய்து எம் துயர் தொலைக்க என்றான். முரல் கொள்வண்டு சூழ் சததளப் பண்ணவன் முதலோர்கள் உருக்கரக்கு என மெய் தளர்ந்து இவ்வகை உளநொந்தே அரற்றி ஏத்தலும் அவர் பவ முடிவதற்கு அணித்தாக இரக்கமாய் அருள் நந்தியை நினைத்தனன் இறையோனே. எந்தை நந்தியை உன்னலும் அவனறிந்து இறைவன் முன் வந்து வந்தனை செய்து கைதொழுதலும் மறை மேலோன். கந்தமாமலர்க் கடவுள் ஆதியர் தமைக் கடிதியம் முன் தந்திடு என்றனன் நன்று என முதற்கடைதனில் வந்தான். கணங்கள் காப்பு ஒரு முதல் கடை குறுகலும் கண்டு ஏத்தி தணங்கொள் பங்கையன் வாசவன் விண்ணவர் தாமெலாம் வணங்க எம்பிரான் உமைத்தருக என்றனன் வரிதேனும் அணங்கு கொள்ளலீர் வம்மினோ நீவிர் என்று அருள் செய்தான். சீர்த்த நந்தி வந்து இவ்வகை உரைத்த சொல் செவிதோறும் வார்த்த பேரமுது ஆதலும் உவகையின் மதற்பாகிப் போர்த்து ஓர் மாற்றமும் உரைத்திலர். பிரமனே முதல் தேவர் ஆர்த்து நாதனைப் பாடினர் ஆடினர் அலமந்தார். பெரிது நோயுழந்து அருள்பவரின்றியே பெரும் காலம் நிறைய முற்றுளோர் தங்களை எடுத்திடும் நிலைத்தன்றோ அருளின் நீர்மையால் உமையரன் விழித்தனன் அனைவீரும் வருதிர் என்ற சொல் பங்கையன் முதலியவானோர்க்கே. செய்யல்லாவது ஒன்றின்றியே மகிழ்ச்சியில் திளைத்தோராய் மையலாகிய பண்ணவர் தங்களை வல்லே கொண்டு ஐயன் முன் உற உய்த்தனன். இருவகை அறத்தோறும் உய்யவென் சவன் உரை தரப் புவியினில் உதிக்கின்றோர்.
வண்டு உள கமலமேல் மதலை வாசவன் அண்டர்கள் அனைவரும் அன்பொடு ஏகியே பண்டு உயிர் முழுது அருள் பரணைக் கண்களால் கண்டனர் வழுத்தினர் கரங்கள் கூப்பினர் விண்மதி படர்சடை வேத கீதனை அண்மினர் வணங்கினர் அறிமுன்னாற்றிய உள்மகிழ் பூசனை ஒப்பப்போத நீர் கண்மலர் அதனொடு கழல்கள் சேரவே. வணங்கிய பண்ணவர் வல்ல வல்லவா பணம் கிளறவரை பரமற் போற்றலும் உணங்கிய சிந்தையீர் உமது வேண்டலும் அணங்கு ஒரு நிலைமையும் அறை மின் என்னவே. பேருகமளப்பில பெயர்தல் இன்றியே சூரனது ஆணையில் துயர்பட்டு ஆழ்ந்தனம் கார் உழர் கந்தரக் கடவுள் நீயலாது ஆர்வுளர் அடியர் ஏம் அலக்கண் நீக்குவார். ஆயவம் சூரனது ஆவி நீக்க ஓர் சேயினை அருளுவான் சிமயமாகிய மீ உயர்வரையிடை மேவி நோற்றிடும் மாயையின் முதல்வியை மணத்தல் வேண்டும் நீ என்றிவை கூறியே ஆறும் எம்பிரான் மன்றலம் தாழ்மலர் வணங்கிப் போற்றலும் மின்திகழ் பசும் கதிர் மிலைச்சும் வேணியான் நன்று என இசைந்து இவை நவிரல் மேயினான். புங்கவர் யாவரும் பொறுமல் கொள்ளலீர் உங்கள் தம் பொருட்டில் அவ்வோங்கல் வைகிய மங்கையை மணந்து நும் வருத்தம் நீக்குதும் இங்கு இனி யாவரும் ஏகும் என்றனன். முழுது உணர்பரன் இது மொழியப் போதனும் செழுமையில் பொன்னகர் தேவும் யாவரும் தொழுதனர் விடை கொடு துயரம் சிந்தியே விழுமிய மேருவின் மிசைக்கண் ஏகினார். அன்னார் விடை கொண்டு ஏகிய பின் அது கண்டு இரதி எம்பெருமான் முன்னாயிறைஞ்சிப் போற்றி செய்து முறையோ முறையோ இறையோனே முறையோ முறையோ இறையோனே பொன்னார் கமலத்து அயன் முதலோர் புணர்ப்பாலெம்கோன் போந்து இங்கே உன்னால் முடிந்தான் அவன் பிழையை உளம் கொளாமல் அருள் என்றாள். இணைய கூறினள் ரதி வேண்டிடுதலும் இணை தீர்ந்த புனிதன் நல்லருள் எய்தியே மங்கை நீ புலம்பாய்க்கேள். வரை கரும் குழல் கௌரியை மேவியாம் வரை போதில் உனது கேள்வனை அளிக்குதும் போதி என்று உரை செய்தான். தன்னையே தனக்கு ஒப்பவன் ரதியைத் தளரேல் என்று இன்னவாறு அருள் செய்தலும் மகிழ்ந்து அடியிறைஞ்சிப் போய் பொன்னின் மாலிமயக்கிரி புகுந்து ஒரு புடை உற்றாள் வண்ண மாமுகில் வரவு பார்த்து உரை தரு மயிலே போல். தமியளாயிரதி போய்த் தானங்கு உற்றிட அமரர்களாயுளர் அறந்தை தீர்க்கவும் இமயமால் வரை மிசையிருந்து நோற்றிடும் உமைதனை மணப்பவும் முதல்வன் உன்னினான். மனம் தனில் இத்திரம் மதித்து வானதி புனைந்தவன் சனகன் என்று உரைக்கும் பூங்கவன் சனந்தனன் சனாதனன் சனற்குமாரனாம் இனம் தரு முனிவரை இனிது நோக்கினான். தன்னலமைந்தர்காள் ஞான போதகம் சொன்னடை அன்று அது துயரம் நீங்கியே இந்நிலை மோனமோடு இருந்து நம்தமை உன்னுதலே என உணர ஓதினான்.
கண்படும் இமைத்துணை காட்சியோகினை நுட்பமதுவே ஆகவே நுதலிக் காட்டினோன். ஒட்பமொடு இவ்வகை உரைப்ப ஆற்றவும் தெற்பமது அடைந்தனர் விதியின் சேயினோர். அந்த நல் வேலையில் ஆற்றும் நோன்பினோர் சிந்தை கொள்ளன்பொடு சிவன் பொன் தாழ்முறை வந்தனை செய்து நம் அருட்கை நீக்கியே உய்ந்தனம் யாம் என உரைத்துப் போற்றினார். போற்றலும் அத்துணை புனிதன் இன்னினி ஏற்றிடும் நித்தையில் இருந்து வீடு உரி மேல் திகழ் எம்பதம் மேவுவீர் எனா சாற்றினன் விடுத்தனன் தவத்தினோர் தம்மை. போற்றலும் அத்துணை புனிதன் இன்னினி ஏற்றிடும் நிட்டையில் இருந்து வீடு உரி மேல் திகழ் எம்பதம் மேவுவீர் எனா சாற்றினன் விடுத்தனன் தவத்தினோர் தன்மை.
மீண்டும் பகுதி பதினெட்டில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலா கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.